வணக்கம் நண்பர்களே, வாங்க இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, நான் திருவண்ணாமலை தீபத்தன்னைக்கு கிரிவலம் போனது தான் இப்போ உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். எனக்கு இதுதான் மொத மொத கிரிவலம் போகிறது அனுபவம். என்னோடய அனுபவத்தை இதில் நான் ஷேர் பண்ணியிருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா என்ட்ரன்ஸ்லேயே நம்மளை இறக்கி விட்ருவாங்க. பைபாஸ்லேயே பஸ்ஸு வந்து அதோட முடியுது சென்னை டு திருவண்ணாமலைக்கு. அதுக்கப்புறம் அப்படியே ஸ்ட்ரைட்டாக நம்ம நடந்து போனோம் அப்படின்னா ஒவ்வொரு தேர் நிற்கிது பார்த்திங்களா. இதுக்கிடையில் அப்படியே ராஜகோபுரம் வழியாக தான் நம்ம நடந்து ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணுவோம். நல்லா ராஜகோபுரத்தை தரிசனம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் எல்லா தேரும் மூடி முடிச்சு நிற்கிது. இதான் ராஜகோபுரம். கிட்டேயே போக முடியாதுங்க, அது ரெண்டாயிரம் பேருக்கு பாஸ் தானே, அதனால் நம்ம போக முடியல. நம்ம அங்கே போய் எடுத்த வீடியோ தான் இது. நானும் என் வீட்டுக்காரரும் தான் போனோம். அது சடன் பிளான் தான். என்ன போகலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தோம். அது பார்த்தா மொதல் நாள் நைட்டு சென்னையில் நல்ல மழை. சரி அங்கேயே அப்படி தான் மழை பெய்யும் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் தான் இருந்தோம். அப்புறம் பார்த்தா ஒரு ஒம்பது மணிக்கு மேலே கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணி கிளம்புனது தான். டக்குன்னு கிளம்பி, ஆனால் இங்கேருந்து நாங்கள் அங்கே போகும்போது ரெண்டரை மணி ஆகிடுச்சு. ரெண்டரை மணி மூணு மணி ஆகிடுச்சு. நாங்கள் ராஜகோபுரம் கிட்டக்க போகும்போது கரெக்டாக மூணு மணி. இது வந்து நந்தி வந்து வெளியே வச்சுருந்தாங்க. ஏன்னா மொதல் நாள் பிரதோஷம் இல்லையா, பிரதோஷம் வழிபாடு முடிச்சுட்டு நந்தி வெளியே வச்சுருந்தாங்க. இதுதான் கிரிவலத்துக்கு அங்கங்கே இந்த மேப்பு இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா லைட் லைட்டாக மலைச்சாரல் அடிக்க ஆரம்பிச்சிருச்சு. எல்லாம் அப்படி ரெயின் கோட்டை வாங்கி அங்கேயே நூறுரூபா நூறுரூபான்னு விற்றாங்க. ரெயின் கோட்டை வாங்கி மாட்டியாச்சு. மாட்டிட்டு அப்படியே போயாச்சு. கடைகள் பார்த்தா ஏகப்பட்ட கடை இருந்துச்சுங்க. ஆனால் நிறைய சின்ன பிள்ளைங்களையும் கூப்பிட்டு வந்தாங்க, வயசானவங்களையும் கூப்பிட்டு வந்திருந்தாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா சிம்ம தீர்த்தம்னு சொல்லிட்டு அங்கங்கே இந்த மாதிரி சின்ன சின்ன குளம் மாதிரி இருக்குது. ஆனால் கேட்டு போட்டிருந்துச்சு எல்லாமே. ஒரு வேளை அந்த காலத்தில் அடியார்கள்லாம் குளிக்கிறதுக்கு அதை வச்சுருப்பாங்களோ என்னவோ தெரியல. அதுக்கப்புறம் இந்த மாதிரி சாமி, வராகி சாமி அப்படின்னு அம்மன் நிறையா இருந்தாங்க. கங்கை அம்மன், ரேணுகா அம்மன், மாரியம்மன், மலையனூர் அங்காளம்மன் அப்படி இருந்துச்சு. இந்த மாதிரி ஒ எட்டு லிங் லிங்கம் இருக்கு இல்லையா, ஒவ்வொரு லிங்கத்துலையுமே நம்ம வெயிட் பண்ணி ஒரு பத்து நிமிஷம் பத்து நிமிஷம் வெயிட் பண்ணால் போதும், அழகாக உள்ளே போய் சாமி கும்பிட்டுட்டு வெளியே வந்துடலாம். அப்புறம் ஐவ ஐவரேஸ்வர் கோயில்னு சொல்லிட்டு அங்கே ஒன்று இருந்துச்சு. அப்புறம் மான்லாம் இருந்தது. ஆனால் அந்த மலையை சுற்றி நம்ம நடக்கும்போது எங்கே பார்த்தாலுமே நம்ம அந்த தீபத்தை நம்ம பார்த்துக்கலாங்க. அந்த ஒரு ஃபெசிலிட்டி அதில் இருந்துச்சு. அப்படியே நடந்து போகையில் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நந்தி மட்டும் வச்சு ஒரு குளம் இருந்துச்சு. எல்லாமே கேட்டு போட்டிருந்துச்சு. அங்கங்கே அங்கங்கே அப்படி குளங்கள் இருக்குது மலையை சுற்றி. இது ஒரு புது அனுபவமாக தான் இருந்துச்சு. நாங்கள் போகல லைட்டாக சாரல் மழையோடு தான் இருந்தது. கொஞ்சம் நேரம் மழை பெஞ்சிச்சு, அப்புறம் விட்டுருச்சு. தீபம் முடிஞ்ச பிறகு தான் நல்லா அங்கே மழை பெஞ்சது. அதுக்கப்புறம் அங்கங்கே இந்த மாதிரி பிள்ளையார் கோவில் இருக்குது. அந்த ஒவ்வொரு இடத்துலையும் அந்த எல்இடி டிவி மாதிரி வச்சு உள்ளே நடக்கிறத வந்து வெளியில் வந்து டிஸ்பிளேலேயும் நமக்கு காட்டிகிட்டு இருந்தாங்க. அதே மாதிரி மெடிக்கல் கேம்ப்பு அங்கங்கே இருந்துச்சு. நமக்கு எந்த ஒரு பயமும் இல்லை. அது மாதிரி டாய்லெட் வசதியெலாம் இருந்தது.
இது வந்து ஒரு அம்மன் கோவில். அங்கங்கே இந்த மாதிரி அம்மன் கோவில் இருக்குது. சுற்றி வந்து உட்கார்றதுக்கோ இல்லை கொஞ்சம் தூரம் ரொம்ப டயர்டாக இருக்குது கொஞ்ச நேரம் படுக்கலாம் அப்படின்றவங்களுக்கு நிறைய சித்தர் மடங்கள் இருக்குது. அந்த சித்தர் மடத்துலேயும் நம்ம உள்ளே போய் நிறைய பேர் படுத்திருந்தாங்க. இது வந்து நிருதிலிங்கம்னு சொல்லிட்டு உள்ளே கொஞ்சம் தூரம் போயிட்டு அப்படி திரும்பினோன்னா லிங்கம் இருக்குது. எல்லாமே ஒரு பத்து நிமிஷம் தாங்க. பத்து நிமிஷம் பத்து நிமிஷம் நம்ம நின்னா போதும். இப்போ பார்த்திங்கன்னா தீபம் தெரியுது இல்லையா, அது எப்படி இருக்கும் அப்படின்னா வானத்தோடு சேர்ந்த மாதிரி லைட்டாக ஒரு ஆரஞ்சு கலர் தெரியுது இல்லையா, அதுதாங்க தீபம். அங்கே வந்து மேகம் மறைஞ்சு அதுக்கப்புறம் நல்லா தெரிஞ்சுங்க, நின்று அப்படியே ஜோதி மாதிரி எரிஞ்சுது. அங்கே தீபம் ஏற்றுனோடனே இங்கே ரோட்டில் மக்கள் எல்லாமே அவங்கவுங்க வேண்டுதலுக்கு ஏற்ற மாதிரி அங்கங்கே விளக்கு வச்சுருந்தாங்க இந்த பிளாட்ஃபார்ம் மேலே. அதுக்கப்புறம் ஒவ்வொரு லிங்க வாசல்லையும் நான் வந்து கரெக்டாக சூரியலிங்கம் இருக்கும்போது நான் விளக்கு போட்டுட்டேன். ஏன்னா கரெக்டாக நான் அங்கே இருக்கும்போது அவங்க விளக்கு ஏற்றுனாங்க. அது ஏற்றுனோன்னா அங்கேயே விளக்கு வாங்கி மூணு விளக்கு பத்து ரூபா இருபது ரூபா அப்படி சொல்லி கொடுக்குறாங்க. நமக்கு விளக்கு சைஸை பொறுத்து நம்ம வாங்கிக்கிடலாம். பெரிய விளக்கு ஒன்றே ஒன்று இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா நூறுரூபா சொன்னாங்க. அதுவும் நிறைய பேர் வாங்கினாங்க. இது வந்து ஒரு சித்தர் மடத்துக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி லிங்கத்துலேயே மாலை போட்டு அதை சுற்றி விளக்கேற்றி வச்சுருந்தாங்க. இதை பார்க்கவே அவ்வளோ ஒரு பிரம்மாண்டமாக இருந்தது. நல்ல ஒரு வைப்புங்க. அங்கனக்குள்ளே வந்து நல்லா அந்த சிவனடியார்கள்லாம் சங்கு ஊதுறது, எல்லோரும் ஒன்று போல் அரகொர அரகொரான்னு சொல்கிறது. நமக்கு வேறு என்ன நினப்பு இருந்தாலும் கண்டிப்பாக அங்கே போய் நம்மளும் அண்ணாமலைக்கு அரகொரான்னு கண்டிப்பாக சொல்லாமல் இருக்கவே முடியாது. கண்டிப்பாக நம்மளை மீறி நம்ம சொல்லுவோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இங்கேயும் ஒரு லிங்கம் தான். எல்லா லிங்கத்தையும் சாமி கும்பிட்டு இங்கே மட்டும் எனக்கு கொஞ்சம் லைட்டாக எடுக்கிற மாதிரி இருந்தது. நம்ம அண்ணாமலையாரை பார்க்கல அப்படின்னு கவலையே வேண்டாம், அவர் நம்மளை பார்த்துருவார். எங்கேயாவது ஒரு இடத்துல கண்டிப்பாக சிவ தரிசனம் நமக்கு கிடச்சிரும். நம்ம லிங்கத்தை பார்த்துருவோம். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா அந்த ஜோதி தெரியும். அந்த மேகக்கூட்டங்கள்லாம் கொஞ்சம் நேரம் விலகிருச்சு. நல்லா கொழுந்து விட்டு எரிஞ்சு மேலே எரியறதும் போது அதை பார்க்குறதுக்கே ஒரு நல்ல ஒரு வைப்பு தான். இங்கேயும் அம்மன் தான். இது வந்து ரேணுகா அம்மன் மாரியம்மன் போட்டிருந்துச்சு. இங்கேயும் உள்ளே வந்து ஆட்கள்லாம் வந்து படுப்பாங்களாமா. கூட வந்த ஒருத்தவங்க சொல்லிகிட்டு இருந்தாங்க, சித்ரா பௌர்ணமி வரைக்கும் இங்கே வந்து நாங்கள் தங்குவோம் அப்படின்னு சொன்னாங்க. அப்படியே இதுக்கு நேராக முன்னாடி பார்த்தீங்கன்னா நமக்கு மலை தெரியும். எங்கேருந்து பார்த்தாலும் நம்ம மலையை பார்த்துக்கலாம், தீபத்தை பார்த்துக்கலாம். அந்த மாதிரி ஒரு ஃபெசிலிட்டிஸ் தான் அங்கே இருக்குது. இப்போ தெரியும் உங்களுக்கு, நல்லாவே தெரிஞ்சுது. ஆனால் ட்ரோனில் டிவியில் பார்க்குறது இன்னும் கிளியராக தெரியும். கீழேருந்து பார்க்கும்போது இப்படி தான் தெரிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி சிறு தொழில் மாதிரி அங்கேயே பாகு காய்ச்சி அங்கேயே பொரி உருண்டை செஞ்சு அப்படியே சுட சுட கொடுத்துட்டு இருந்தாங்க. நானே அவங்ககிட்ட பேசிவிட்டு ரெண்டு பாக்கெட் வாங்கிட்டு அவங்ககிட்ட பேசிகிட்டு இருக்கையில எனக்கு கொஞ்சம் சாப்பிடவும் கொடுத்தாங்க. இப்போ அடுத்து வந்து நம்ம சந்திரலிங்கம் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி தான் நான் நின்று சும்மா ஒரு ஃபோட்டோ மட்டும் எடுத்துக்கிட்டோம். அது எல்லாமே ஒரு பத்து நிமிஷம் தாங்க. அப்படியே பத்து நிமிஷம் நான் முன்னாடிலாம் பயந்துருக்கேன், ஐயோ எப்படி லிங்கத்தை பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. பத்து நிமிஷம் பத்து நிமிஷம் நின்னாலே போதும், நம்ம அழகாக பார்த்துட்டு வெளியே வந்துடலாம். அங்கேயும் விளக்கு போட்டாங்க, குபேரலிங்கத்துக்கிட்ட விளக்கு போட்டாங்க. அதுக்கப்புறம் கடைசியில் இந்த ஈசானிய லிங்கம் மட்டும்தான் நம்ம போகிற மாதிரி கொஞ்சம் வெயிட் பண்ணி போகிற மாதிரி இருந்துச்சு.
அங்கே மட்டும்தான் கொஞ்சம் கூட்டம். அவர் மட்டும்தான் உள்ளே பாதாளத்தில் இருக்கிற மாதிரி இருந்தது. உள்ளே நம்ம இறங்கி போய் குனிஞ்சு தான் அவரை நம்ம பார்க்கணும். அது மட்டும்தான் கொஞ்சம் உள்ளே இறங்கி போகிற மாதிரி இருந்தது. மற்ற எல்லாமே பக்கத்தில் தான் இருந்தது. நீங்களும் இந்த மாதிரி கிரிவலம் போன அனுபவம் இருந்துச்சுன்னா எனக்கு இதில் ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி வீடியோஸ் பார்க்குறதுக்கு நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாமும் நல்லபடியாக கிரிவலம் முடிச்சாச்சு. Thank you.